தேவர்களின் தலைவன் தேவேந்திரன். அவன் மகள் தேவயானையை மணம் முடித்த திருச்செந்தூர் முருகன் படைவீட்டில் அவனது ஆலயத்தில் திருச்செந்தூர்பட்டி குடும்பர்களுக்கு என பிரத்யேக மரியாதை உள்ளது. திருச்செந்தூர்பட்டி கிராம மக்கள் திருச்செந்தூர் சுவாமி முருகனுக்கு 50 ஏக்கர் நஞ்சை நிலம் கொடுத்து தங்களது அன்பை மரியாதையை வெளிப்படுத்தி வந்தனர். வருடம் ஒரு முறை நெல் அறுவடை முடிந்த காலத்தில் ஊர் மக்கள் நெல் கதிர்களை தங்கள் திருச்செந்தூர்பட்டி அம்மன் கோவிலில் வைத்து வணங்கி பிறகு திருச்செந்தூர் எடுத்து வருவார்கள் முருகனுக்கு படைக்க, வழிபட, வாழ்த்து பெற. திருச்செந்தூர் அடைந்த கிராம மக்களை பாண்டிய மன்னர் குலத்திற்கு மட்டுமே திறக்கப்படும் மேற்கு வாசலில் கோவில் யானையும் கோவில் நிர்வாகிகளும் வரவேற்பார்கள். மேல தாளத்துடன் அந்தணர் புடைசூழ நெற்கதிர்கள் யானை மேல் எடுத்துச் செல்லப்படும் சுப்பிரமணிய சுவாமி சுவைக்க. பூஜை நெய்வேத்திய மரபு முடிந்து திருச்செந்தூர்பட்டி மக்களுக்கு குடை, கலசங்கள், இடக்கங்கள் எனும் கலசங்கள், இலை விபூதி, பிரசாதம், பலகாரம், பூ என கோவில் நிர்வாகம் மரியாதை செய்யும். இந்த மேற்கு வாசல் நெற்கதிர் விழா மரியாதை 1926 வரை நடந்து வந்ததை District Munsif Court Srivaikuntam OS 412 ஆண்டு 1909 உறுதி செய்கிறது. முருகனின் கொடியும் வெண்கல தாமிர கலசங்களும் இன்றும் திருச்செந்தூர்பட்டி மக்கள் வழிபடும் அம்மன் கோவிலில் உள்ளது. திருச்செந்தூர்பட்டி என்பது தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் பிளாக்கில் உள்ளது. வரலாற்று பெருமை மீண்டும் பெற கிராம மக்கள் தமிழக அரசை, அறநிலையத்துறையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். உலகெங்கும் வாழும் இந்துக்கள் அனைவரும் இதற்கு ஆதரவளிக்க வேண்டும்.